Welcome to Vedhigai. ஆன்மீக பதிவெல்லாம் போடுறேன் இல்லையா, அதனால் இது ஒரு அதிசய ஆலயங்கள்ங்கிற தலைப்பில் உங்களுக்கு போடுறேன். திருவண்ணாமலை சுவாமி எப்போதுமே ராஜகோபுரம் வழியாக வராமல் பக்கத்து வாசல் வழியாகத்தான் வெளியில் வரும். ராஜகோபுரம் வழியாக வராது திருவண்ணாமலை ஈசன் அண்ணாமலையான். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை மொத்தம் 14 கோபுரங்கள் இருக்குது. கேட்கறதுக்கே அதிசயமாக இருக்குல்ல, அதான் அதிசய ஆலயங்கள். வேறு எந்த கோவிலும் இது இவ்வளோ அதிகமான கோபுரங்கள் இல்லை. கும்பகோணம் அருகில் திருநாகேஸ்வரம் அப்படி ஒப்பிலியப்பன் கோவிலில் தயாராகும் நைவேத்தியம் பண்டங்களுக்கு உப்பு சேர்ப்பதில்லை. எதெல்லாம் திருநாகேஸ்வரம் சரி ஒப்பிலியப்பன் கோவில்லையும் நைவேத்தியம் பண்ணக்கூடிய அந்த பிரசாதங்களில் உப்பு சேர்க்க மாட்டான். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பெருமாள் கோவிலில் கொடுப்பது போல் தீர்த்தம் கொடுக்கிறார். சாதாரண சிவன் கோவிலெலாம் தீர்த்தம் கொடுக்க மாட்டா, ஆனால் இங்கே ராமநாத சுவாமி கோவிலில் தீர்த்தம் கொடுக்குறா. வேறு எந்த சிவன் கோயிலும் இது போன்ற தீர்த்தம் கொடுப்பதில்லை. மூலவரே வீதி வலம் வருவது சிதம்பரத்து நடராஜர் மட்டுமே. மூலவர் வீதி வலம் வர சிதம்பரத்தில் மட்டும்தான். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள பொற்றாமரை குளத்தில் மீன்கள் வளராது, மீன்களே அங்கே வளராது. கன்னியாகுமரி தக்கலை அருகில் உள்ள கேரளபுரத்தில் சிவபெருமானுக்கு கோவில் உள்ளது. இங்கு அரச மரத்தடியில் நிறம் மாறும் அதிசய விநாயகர் இருக்கிறார். ஆவணி மாதத்திலிருந்து 6 மாதங்கள் வெள்ளை நிறமாக இருக்குமா. மாசி மாதத்திலிருந்து 6 மாதம் கருப்பாக மாறிவிடுவார் பிள்ளையார். எவ்வளோ இதெல்லாம் அதிசயம் பாருங்க. சந்திரகாந்த கல்லால் உருவாக்கப்பட்ட இந்த சிலைக்கு இப்படி ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சந்திரகாந்த கல்லுக்கே ரொம்ப சக்தி இருக்குது. ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு சக்தி இருக்கும் போல் சந்திரகாந்த கல்லுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. சிதம்பரத்தில் ஒரே இடத்தில் நின்றபடி கோவிந்தராஜ பெருமாளையும் பார்க்கலாம், நடராஜ பெருமாளையும் பார்க்கலாம். அதனால் திருவாதிரை அப்புறம் வைகுண்ட ஏகாதசி எல்லாம் அந்த ஒரே இதில் கொண்டாடப்படுறோம் அங்கே தான். அந்த மாதிரி ஒரு ஏன்னா பெருமாளும் சிவனும் ஒன்றுங்கிறதுக்கு அடையாளமாக இருக்கிறது அந்த நடராஜர் கோவில். சைவர்க்குரிய திருவாதிரையும் அந்த வைணவருக்குரிய வைகுண்ட ஏகாதசியும் ஒரே சமயத்தில் ஒரே மாதத்தில் ஒரே மாதத்தில் ஒரே திருக்கோயிலான இந்த சிதம்பரத்தில் நடைபெறுது. இது வைணவமும் சைவமும் ஒன்று அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறது எடுத்துக்காட்டாக இருக்குது. எல்லா திருத்தலங்களிலும் பெருமாளின் இடது கையில் தான் சங்கு இருக்கும். சாதாரணமாக பெருமாள் இருக்கிறப்போ இடது கையில் தான் சங்கு இருக்கும். ஆனால் திருக்கோவிலூரில் மட்டும் வலது கையில் சங்கு இருக்கும். சங்கானது வலது கையில் வச்சுட்டு அவர்.
இமயமலை சாரில் இருக்கும் திருத்தலங்களில் ஒன்று பத்ரிநாத். மே மாதம் முதல் வாரம் நடை திறப்பார்கள். இப்போ மே மாதத்து வரப்போகிற மே மாதம் முதல் வாரத்தில் நட திறந்துடுவா. நவம்பர் முதல் வாரம் மூடிடுவா. கோவிலை மூடும்போது ஒரு தீபம் ஏற்றுவாளாம். அந்த தீபம் மீண்டும் கோயிலை மே மாதம் திறப்பா இல்லையா, நவம்பர் மாதத்தில் பூண்டும்போது மூடுற போது ஏற்றுற தீபம் அடுத்த மே மாதத்தில் திருப்பி திறக்கிற போது இருக்கும், அப்படியே எரிஞ்சுட்டே இருக்குமா. அது 6 மாதம் எரிஞ்சுட்டே இருக்குமா. எவ்வளோ அதிசயம் பாருங்க இதெல்லாம். காசியில் பள்ளிகள் இருந்தாலும் ஒழிப்பது அது கொட்டாது, பள்ளி கவுளியே கொட்டாது. காசி நகரை சுற்றி 45 கல் எல்லை வரை கருடன் பறக்காது. காசியில் மாடுகள்லாம் முட்டாது, அது ஒரு வரம். முன்னாடியெல்லாம் பேசியிருந்ததுதான் மாடெல்லாம். குளித்தலை மணப்பாறை வழியில் இருப்பது ஐவர் மலை என்ற ரத்தனகிரி மலை உள்ளது. இம்மலை மேல் காகங்கள் பறக்காது. நவக்கிரக பிரதிஷ்டை கோவிலில் வடகிழக்கு பகுதியில்தான் அமைய வேண்டும் என்ற சிற்ப சாஸ்திரம் கூறுகிறது. நவக்கிரக பிரதிஷ்டை வந்து கோவிலில் வந்து வட கிழக்கில் தான் அமைஞ்சிருக்கும் எல்லா கோவில்லையுமே. ஆழ்வார்குறிச்சியில் நடராஜர் சிலையை ஒரே கல்லில் ஆனது. தட்டினால் வெண்கல ஓசை வரும், டங் டங் டங்னு வெண்கல ஓசை வரும். சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன் உட்கார்ந்த கோலத்தில் மிகப்பெரிய திருமேனியாக இருப்பாள். இவ்வளோ பெரிய திருமேனி ரூபமுள்ள அம்பிகை வேறு எந்த கர்ப்ப கிரகத்திலும் இல்லை. அவளுக்கு அபிஷேகமே கிடையாது. உற்சவருக்கு தான் அங்கே அபிஷேகம் நடக்கும். ஏன்னா அது சில மூலிகைகளால் பண்ணப்பட்டது, ஆக்கப்பட்டது. எனவே இதுக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க இந்த அம்பாளுக்கு. ஆனால் புடவையெல்லாம் சாத்துவா, கம்பீரமாக இருப்பாள், கேட்டதே கொடுக்கக்கூடியவள் அந்த சமயபுரம் மாரியம்மன். அம்மாவுக்கு அவ்வளோ சக்தி. தேனி மாவட்டம் கம்பம் அருகில் உள்ள சுருளிமலையில் குகையில் விபூதி அல்ல அல்ல வந்து கொண்டே இருக்கான். சுருளிமலை குகையில் விபூதிங்க நம்ம பிராட்டி இது பண்ணி தானே வரும். ஆனால் இது வந்துட்டே இருக்கான். ஒன்றா பிணம் எரிச்சா அந்த சாம்பல் வரும், இல்லை ஏதோ ஒரு பொருள் எரிச்சா அந்த சாம்பல். ஆனால் அந்த குகையில் விபூதி அல்ல அல்ல வந்து கொண்டே இருக்கிறது. இந்த குகைக்கு பெயர் திருநீர் குகைன்னே பேர் அந்த குகைக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. திருநீர் தானாகவே விளையும். மற்ற திருத்தலங்கள் இதே மாதிரி சில கோவில் எங்கன்னா கதிர்காமத்தில், மருதமலையில், திருநீற்றுமலை, கங்கை கரையுள்ள திருவருணை, இதிலெல்லாம் அதுவே சுயம்புவாக அந்த விபூதியானது உருவாக்கப்படுகிறது. ரத்னகிரி மலையில் உள்ள முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் பால் சிறிது நேரத்தில் தயிராக மாறும் அதிசயம் நடக்கிறது. சென்னிமலை முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் தயிர் புளிப்பதே இல்லை. தயிர்னா கொஞ்சம் புளிக்கும் இல்லை, புளிக்கவே இல்லையா அது. தேனி மாவட்டம் தெப்பம்பட்டியில் உள்ள வேலப்பர் கோவிலில் உள்ள மூலவர் சுயம்பு மூர்த்தி, தானாவே வந்த மூர்த்தியவர். இந்த கோவில் அருகில் உள்ள மாமரத்தின் அடியிலிருந்து ஊற்றி நீர் பொங்கிக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அம்மன் சன்னதி இல்லாத கோயில் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர். ஏன்னா அங்கே காமாட்சி தான் அங்கே மெயின். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ளது கோட்டையூர். இங்குள்ள 101 சாமிமலை மீது உள்ள குகையில் ஓர் அடி உயரம் கொண்ட கல்லால் ஆன அகல் விளக்கு இருக்கிறது. இது இளநீர் விட்டு தீபம் ஏற்றினால் அது பிரகாசமாக எரியும். இந்த அதிசயத்தை காணலாம். இது பார்க்குறதுக்கே நிறையா பேர் போயின்னு இருக்கா. இளநீரில் தீபம் எரியுறதா, ஆகா அப்படியா, தண்ணி விட்டாலே விளக்கேறியாதானே, இளநீர்லேயே இது பண்ணுறதுனா எவ்வளோ அதிசயம் அப்படிங்கிறது இதை நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம். ஜெயங்கொண்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் ஒரு கிணற்றுகள் சிங்கம் இருக்கும். அதோட சிங்கத்தின் சிற்பம் இருக்கும். அதோட வாய்ப்பகுதியில் ஒரு கதவு இருக்கும். அதன் வழியாக கீழே இறங்கினா கிணற்றுல குளிக்கலாம். ஆனால் அது மேலேருந்து யார் பார்த்தாலும் அதை யார் வேணாலும் பார்க்க முடியாது. நாம் குளிப்பது தெரியவே தெரியாது. ஆனால் இப்போ அதை மூடியே வச்சுருக்கா, அதை திறக்க மாட்டேங்கிறான்னு நினைக்கிறேன். I think so. Thirunallur Kalyana Sundareswaram Panchavarneswarar 6 நாழிகைக்கு ஒரு முறை லிங்கத்தின் நிறம் மாறிண்டே இருக்கும். 6 நாழிகை தான் டக்கு டக்கு டக்குன்னு லிங்கத்தை மாறிண்டே இருக்கும். திருக்கழுக்குன்றத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு தோன்றுகிறது. சிவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை கழுகு உண்ணும் அதிசயத்தை காணலாம். திருக்கழுக்குன்றமதான். திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்தும் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை செய்தார் முருகன். அதை உணர்ந்து வகையில்தான் அவர் கையில் தாமரை மலர் உள்ளது. முருகன் கையில் அங்கே தாமரை மலர் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட அதிசயங்கள் கொண்டது தான் நம்முடைய கோவில்கள், ஆலயங்கள். அந்த ஆலயங்களை காப்பாற்றுவது நம்முடைய கடமை. அந்த இந்துக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்தை நாம் காப்பாற்றி நம் பின்னால் வரும் அந்த தலைமுறையினருக்கு இந்த ஆலய விஷயங்களை சொல்லி அவர்களையும் ஊக்கப்படுத்துவோமாக. கோவிலை பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்வோமாக என்று கூறி இந்த பதிவை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். Thank you.